நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four News Tamil.
வணக்கம். Twenty four News Tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. ஓணம் பண்டிகை நாளை கொண்டாடப்பட உள்ள நிலையில் ஓணம் ஸ்பெஷல் பூ விற்பனை இன்று தோவாளை மலர் சந்தையில் அதிகாலை முதல் தொடங்கியது. சுமார் இருநூத்தி ஐம்பது டன் பூக்கள் விற்பனைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இதனை வாங்க கேரளா பூ வியாபாரிகள் கூட்டம் கூட்டமாக வண்டி வண்டியாக வந்து பூக்களை போட்டி போட்டு வாங்கி செல்கின்றனர். இதனால் பூ வியாபாரம் தோவாளை மலர் சந்தையில் களை கட்டியுள்ளது. மேலும் ஓணத்திற்கு வண்ண வண்ண பூக்களின் தேவை அதிகரிப்பால் பூக்களின் விலையும் உயர்ந்துள்ளது. அந்த வகையில் மல்லிப்பூ ஆயிரத்தி முன்னூறுக்கும், பிச்சிப்பூ ஆயிரம் ரூபாய்க்கும், வாடாமல்லி முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கும், அரளிப்பூ இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கும், கேரந்தி எழுபத்தி ஐந்து ரூபாய்க்கும், சம்பங்கி முன்னூறு ரூபாய்க்கும், முல்லை ரோஸ் இருநூறு ரூபாய்க்கும், ஸ்டம்ப் ரோஸ் நானூறு ரூபாய்க்கும், துளசி ஐம்பது ரூபாய்க்கும், தாமரை பத்து ரூபாய்க்கும், மரிக்கொழுந்து நூத்தி இருபது ரூபாய்க்கும், செவ்வந்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கும் இன்று விற்பனை செய்யப்படுகிறது. Twenty four News Tamil செய்திகளுக்காக கன்னியாகுமரி மாவட்ட செய்தியாளர் டாக்டர் சி அபிஸ் ராஜா.
தோவாளையில பூ வியாபாரம், ஓண வியாபாரம் தோவாளை பூ மார்க்கெட் வந்து பிரபலம். வருஷந்தோறும் நல்ல வியாபாரம் நடக்கக்கூடிய இடம். ரெண்டு வ- ரெண்டு வருஷம் இந்த கொரோனா, அப்புறம் அந்த அஹ், நிலச்சரிவு, கேரளால நிலச்சரிவு ஏற்பட்டதுனால ரெண்டு வருஷம் ஓண வியாபாரம் கம்மியா இருந்து, இந்த ட்ரிப்பு நல்ல கூட்டம், நல்ல வியாபாரம், எங்களுக்கு நல்ல திருப்தி, நல்ல வியாபாரம் விட்டுருக்கு. ஆஹ் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கேந்தி வந்து ஐம்பது ரூபா தான் வித்து, இன்னைக்கெல்லாம் நூத்தி இருபது ரூபா, நூத்தி இருபது ரூபாய் கேந்தி கிடையாது. தட்டுப்பாடு, பூ வரத்து குறைவு. ஆஹ் பிச்சி பூ ஆயிரத்தி இரநூறு ரூபா இன்னைக்கு. போன வாரம்னா எழுபது ரூபா கிலோ. படி எழுபது ரூபான்னா உங்களுக்கு கிலோ வந்து வெறும் நானூறு ரூபாய் தான் வித்து. மல்லி ஐநூறு ரூபாய் தான் வித்து. இந்த ஓண ஃபங்க்ஷனோட பூக்கள் வந்து கொஞ்சம் விலை கொஞ்சம் கடுமையாக தான் இருக்கு. வியாபாரமும் நல்லா நடந்திருக்கு. ரெண்டு ரெண்டு மூணு வருஷத்துக்கு இந்த வருஷம் வந்து ரொம்ப மக்கள் வந்திருக்காங்க கேரளால இருந்து. ஆஹ் நல்லபடியா வியாபாரம் நடந்திருக்கு. ஹாப்பி தான், எல்லாருமே ஹாப்பி. இந்த இந்த வருஷம் வந்து நல்ல வியாபாரம் நடந்து நல்லபடியா நடந்து.